தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை சந்திக்க துடிக்கும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சீமானை சந்திக்க துடிக்கும் விஜய். விஜய் அவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் ஆர்வம் காட்டி வருகிறார். தயாநிதி மாறன் விஜயை அழைத்து அஞ்சல் தலையை வெளியிட்டார் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார். முதல் முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்கும் பொழுது அந்த பிரச்சாரத்தின் பொழுது கோவையில் வைத்து நரேந்திர மோடியை சந்தித்தார். இவ்வாறு அவர் காங்கிரஸில் சேரப்படுகிறார், பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகிறார், திமுகவில் சேரப்போகிறார் என்று கூறப்பட்டது. 2011ஆம் ஆண்டு அதிமுக செல்வி ஜெயலலிதாவுக்கு நடிகர் விஜய் ஆதரவு தெரிவித்தார். விஜய் மக்கள் இயக்கம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. ஆக இறுதியாக அவர் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் பேசும் பொழுது நடிகர் கமலஹாசன் கூறினார், விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்று கூறினார். தற்பொழுது அதே கமலஹாசனை வைத்து விஜய் கண்ணில் குத்த திமுக ஏற்பாடு செய்து வருகிறது. விஜய் எங்கெங்கே பொதுக்கூட்டம் போகிறாரோ அங்கே பூரா போய் கமலஹாசன் வந்து விஜய்க்கு எதிராக பேசணும் அப்படின்னு திமுக திட்டமிட்டு வருகிறது. அதுக்கு பதிலாக வந்து திமுக கூட்டணியில் கமலஹாசனுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கிடையாது, கவுன்சிலர் சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தலில் ஒரு சீட்டு கொடுக்கல, அதுக்கு பதிலாக ராஜ்யசபா சீட்டு கொடுப்போம்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தின மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷனில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடையாது, கவுன்சிலர் சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வந்திருக்காப்புல. அரசியலுக்கு வந்த உடனே தன்னுடைய கூட்டணியில் அதிமுக இணையும் சொல்லி எதிர்பார்த்தார். அதாவது ஃபஸ்ட்டு வந்து அதிமுகவில் வந்து ஒருங்கிணையாது அப்படின்னு எதிர்பார்த்தார். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், பிரிஞ்சு போன அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைய மாட்டார்கள் சொல்லி எதிர்பார்த்தாப்புல. ஆனால் காலம் கழிந்து விட்டது, ஒருங்கிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைக்காதுன்னு சொல்லி எதிர்பார்த்தாப்புல. ஆனால் பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு இரண்டு கட்சிகளும் நெருங்கி வந்துள்ளன. ஆக தன்னுடைய கூட்டணிக்கு அதிமுக வரும்னு சொல்லி எதிர்பார்த்தாப்புல, அதிமுக வரல. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி சேர்றாங்க. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தால் எந்த கட்சி கூட்டணியில் இடம்பெறுவதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனால் திருமாவளவன் சொல்லிட்டாப்புல, நடிகர் கட்சியிலலாம் நாங்கள் போய் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதே மாதிரி வேறு எந்த அரசியல் கட்சியும் அவர் கூட கூட்டணி சேர்வதற்கு தயார் கிடையாது. காங்கிரஸ் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ யாருமே விஜய் கட்சியில் போய் சேர தயார் கிடையாது.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியை நம்ம கூட்டணிக்கு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு விஜய் திட்டமிட்டிருக்காப்புல. அதற்காக வேண்டி ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் தொலைபேசியில் செந்தமிழன் சீமான் அவர்களை தொடர்பு கொண்டு பல முறை தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர்களுடைய அலைபேசியை அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, புறக்கணித்து வந்தார். காலை ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்தாப்புல. இந்த சூழ்நிலையில் யதார்த்தமாக ஒரு முறை அந்த ஃபோனை ஆன் பண்ணி பேசும் பொழுது தங்களுடைய கூட்டணிக்கு வருமாறு விஜய் அழைப்பு கொடுத்தார். அப்பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள், உங்கள் கொள்கை வேற, எங்கள் கொள்கை வேற, நீங்கள் பெரியாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவங்க, நாங்கள் அப்படி கிடையாது, அதனால் நாங்கள் தனித்தே தான் நாங்கள் போட்டியிடுவோம், இதுதான் எங்கள் பாதை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அப்பொழுது அந்த ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி அவங்க விஜய் தங்களை சந்திக்க விரும்புவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏதாவது பொது நிகழ்ச்சியில் சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவித்ததா தகவல்கள் வருகின்றன. நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற முடிவுக்கு தற்போது விஜய் வந்துள்ளார். ஆனால் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜயோட கூட்டணி சேர்வதற்கு விரும்பவில்லை. நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் விருப்பம் இல்லை. உங்கள் கட்சியில் போய் சேர்ந்தோம்னாலும் சரி, எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி, அது கடலில் போய் கரைஞ்ச பெருங்காயம் மாதிரி தான். அதனால் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். வெற்றியோ தோல்வியோ, வாழ்வோ சாவோ, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. கூட்டணியில் போய் இணைஞ்சிக்கிட்டு யார்ட்டையும் குறுகி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி திருமாவளவன் பாருங்கள், திமுக கிட்ட குறுகி கை கட்டி போய் நிற்கிறார். அந்த மாதிரி யார்ட்டையும் குறுகி கூனி கை கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி தனித்தே தான் தேர்தலை சந்திக்கும். ஆனால் எப்படியாவது சீமானை சந்திக்க வேண்டும் என்று விஜய் துடிக்கிறார்.